ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு கைரேகை ரகசியங்கள் விளக்கம் ஐம்பத்தி நான்கு. அதில் சாதனையாளர், குருவளையம், சுக்கிர வளையம், சதுரம், முக்கோணம், திரிசூலம், மச்சரேகை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான கைரேகை அமைப்பு. இந்த கைரேகையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எதிர்காலத்தில் இவர் ஒரு சாதனையாளராக திகழ்வார் அப்படிங்கிறதான் தலைப்பு. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துருவோம் வாங்க. இப்போ இது வலது கை, இது இடது கை. இதை பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது புரியுதா பாருங்க. ஏதோ கலாம்பலான்னு ஒரு மாதிரி இருக்கு. முதல்ல ஒன்று ஒன்றா நம்ம முதல்ல எடுத்த உடனே அவருடைய வயது என்ன? ஆண், வயது பதினாலு. அவருடைய கையில குருவளையம், சுக்கிர வளையம், முக்கோணம், சதுரம், திரிசூலம், மச்சம் இந்த மாதிரி ரேகைகள் இருக்கின்றன. நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதை எப்படின்னு நம்ம பலன் காணும் பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல எடுத்தோடனே என்ன பண்ணோம், ஆயுள் ரேகை எப்படி இருக்கு? முதல்ல அவர் ஆணா பெண்ணான்னு பார்த்துட்டோம். ஒரு ஆண், வயது பதினான்கு, சின்ன வயசு பையன். இவர் படிப்பாரா, நல்லா இருப்பாரா, இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல்ல ஆயில் ரேகையை பார்க்குறோம். இந்த ஆயில் ரேகை ரைட் ஹேண்ட்ல நல்லா சூப்பரா நல்லா இருக்கு, வெட்டு துண்டு இல்லாம நல்லபடியா இருக்கு. இதுல வந்து ஒரு முப்பது வயதில் ஒரு மேல் நோக்கிய ஒரு கிளை இருக்கு, சிறப்பான அமைப்பு. அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு ரேகை ஆரம்பிச்சிருக்கு, அதுவும் கிளை. அது வந்து போயிட்டு ஆரோக்கிய ரேகையாக முடிகிறது. ஆரோக்கிய ரேகை போயிட்டு புதன் இருதய ரேகையில முடிஞ்சு அப்படியே அதுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. இப்ப இதுக்கு இந்த முதல்ல ஆயுள் ரேகைக்கு பலனை பார்த்துருவோம். குறைஞ்சது ஆயில் எண்பது வயசு வரைக்கும் நல்லபடியா உடல் நலத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ஆயுள் ரேகையில இருந்து ஆரோக்கிய ரேகை ஆரம்பிக்குது. அப்ப இவருக்கு சின்ன வயசுல செரிமான கோளாறு இருப்பதற்கு வாய்ப்புண்டு எதிர்காலத்தில். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இவருக்கு வயசு பதினாலு. இப்போதைக்கு உடனே அந்த ரேகை வருதுன்னா அது முன்னோர்களுடைய கர்மா அவர்களுடைய கைரேகைப்படியும் வரும் நான் சொல்லிட்டேன். இந்த கைரேகை முதல்ல எப்படி எப்படியெல்லாம் வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல முன்னோருடைய பிளட் ரிலேஷன், அதாவது அவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு தாரம் வரும், அவங்களுக்கு இந்த ரேகை இருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த ரேகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த அவர்களுக்கு வந்த வியாதி வழி வழியாக இவர்களுக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது இதுல வந்து ஆரோக்கிய ரேகை இருக்கு, ஆயில் ரேகையிலிருந்து ஆரோக்கிய ரேகை இருக்கு. அந்த ரேகை வரும் வயதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இவருக்கு உடல்நல கோளாறு அந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது நாற்பத்தஞ்சு வயசுல பார்த்துக்குவோம். நாற்பத்தஞ்சு வயசுல ஏதோ ஒரு மூளை ஏதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை பிபி சுகர் கொலஸ்ட்ரால் இல்லைன்னா வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையோ ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சிம்டம்ஸ் சிம்டம்ஸ் தெரிஞ்சுதுன்னா அதை வந்து முன்கூட்டியே பார்த்து அதை கரெக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசுலேயே ஒரு நல்ல வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஆயில் பொறுத்தவரை நல்லா இருக்கு. ஆயில் ரேகையிலிருந்து ஆரோக்கிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு, இன்னொரு கிளையும் ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. புத்தி ரேகை சார்பா வந்து கொஞ்சம் சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. அப்ப புத்தி நல்லா இருக்கு, நல்லா சிறப்பான புத்தி. அதுவும் இல்லாம சரி லைட்டா சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கும் போது நல்ல ஒரு கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சிறந்திருக்காரு அப்படிங்கிறத வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல அவருக்கு ஸ்டார் அமைப்பு இருக்கு புத்தி ரேகையில. அந்த இரண்டு இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மனசுல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனையினால மனம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் இடையில ஒரு மச்ச ரேகை இருக்கு. சிறப்பான மச்ச ரேகை, போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நல்ல செல்வம், புகழ் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இறுதி ரேகை பாருங்க. இறுதி ரேகை நல்லா சிறப்பா வந்து இங்க வந்து கிளையோட முடிஞ்சிருக்கு. இந்த குருமேட்ல குரு வளையம் இருக்கு. குரு வளையம் இருந்தால் ஒரு ராஜபோகமான ஒரு ராஜ ஒரு அரசனுக்கு இணையான படிப்பு சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நல்லா படிச்சு நல்ல ஒரு அந்தந்த வயதில் கிடைக்கக்கூடிய எல்லாமே கிடைச்சிடும் அவருக்கு. நல்லா படிச்சு நல்ல ஒரு எல்லா கலைகளையும் கற்று எல்லா மொழிகளையும் கற்று திறமையானவராக விவரமானவராக இருப்பதற்கு ஒரு ராஜபோகமான வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு இந்த குரு வளையத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை சனி மேட்டில், அதாவது சந்திரன் மேட்ல இருந்து சனி மேட்டுக்கு போகுது. அப்படிங்கும்போது இவருக்கு வாலிப வயதில் லவ் பண்ணி ஜாதி விட்டு மதம் விட்டு கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போகுது, அது விதி ரேகை. அப்போ மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. படித்து வேலைக்கு செல்லக்கூடிய, ஊர் விட்டு ஊர் போய் கல்யாணம் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. படித்த மனைவி, ஒரு நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியால் வருமானம் உண்டு சார். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு விதி ரேகை போச்சுன்னா மனைவியால் வருமானம் உண்டு. இந்த ரேகை இருந்தால் ஒரு சிலருக்கு வருமானம் வரும், ஒரு சிலருக்கு படித்த மனைவியா இருக்கும், ஒரு சிலருக்கு இவர்களுக்கு இவங்க அவங்க மூலமா இவங்க சம்பாதிப்பாங்க. இவங்க சொல்லி மனைவி சொல்லி இவர்கள் ஒரு தொழிலை ஆரம்பிச்சு கூட அதுல பெரிய ஆக மொத்தம் மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் புதன் மேட்ல ஒரு ரெண்டு மூணு குறி இருக்கிறனால இவர் மருத்துவத்துறையில் மருத்துவத்துறையில் ஏதாவது ஒரு வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புகழ்பெற்ற மருத்துவ மருத்துவ சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து குருவலயம் இருக்கு, சனி மெட்ல ஒரு கிராசிங் இருக்கு. அதாவது வெளியில போகும்போது வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், ஆக்சிடென்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு ஒரு இருபது வயசுல. அதுக்கப்புறமா இந்த இது வந்து இப்ப சொல்றது இப்போ, அதாவது ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ரேகை மறையக்கூடும். இப்போ ஒரு ஒரு பலன் பார்க்குறோம்னா அது ஆறு மாசம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வளரும், ரேகைகள் மறையும் வளரும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கையை பார்க்கும்போது எப்படி பலன் பார்க்கணும், இவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது, இவர் நல்லா படித்து பண்பாளராக இருந்து சாதனை புரியக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. இவருக்கு இங்க வந்து கீழே வந்து ஆயில் ரேகை முடிவுல ரெண்டு முக்கோணம் மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு மச்ச ரேகையாகவும் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இவருக்கு பூர்வீக இடபடம் சொத்து பத்து இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது சூரிய மேட்லையும் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இந்த சூரிய மேட்டில் இப்படி லைட்டா ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குன்னு வச்சுங்க, இப்படி லைட்டா இருக்கு, முக்கோணம் மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இவரும் சொந்தமா சம்பாரிச்சு இடம் இடம் சொத்து நிலபலம் இது மாதிரி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இது வந்து இந்த புத்தி ரேகையில ரெண்டு இடத்துல ஸ்டார் இருக்கிறதுனால அந்த ரெண்டு இடத்தில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. உடல்நலம் பாதிப்பு, இந்த ஆரோக்கிய ராகினால உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. மிச்சப்படி சாதனை செய்வார், உடல்நலம் பாதிச்சாலும் சாதனை புரிவதற்கு வாய்ப்புண்டு. இது ரைட் ஹேண்டு. இப்போ லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்துடும். லெஃப்ட் ஹேண்டை பாருங்க, இந்த புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் ஒரே மாதிரி இருக்கு. இந்த ஆயில் ரேகை பாருங்க எங்க போய் முடியுது, இந்த சந்திரமேட்டில் போய் முடியுது, சந்திர ரேகையோட போய் முடியுது. இங்க இருந்து ஒரு ரேகை, கீழ இருந்து ஒரு ரேகை, இப்படியே விதி ரேகையோட போகுது, இப்படிதான் வருது. அப்ப இவர் ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டார், பல இடங்களில் சந்திர சந்திரமேட்டில இருந்து போகக்கூடிய விதி ரேகையோட இந்த ஆயில் ரேகை போய் கனெக்ட் ஆகும் போது ஒரு இடத்தில் வேலை செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. பல இடங்களில் அவருக்கு பிசினஸ் தொழில் வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்திரமேட்டு பக்கம் இந்த ஆயில் ரேகை சந்திரமேட்டு பக்கம் வந்தால் ஒரு இடத்துல இவர் வேலை செய்ய முடியாது, பல இடங்களில் சுத்தி சுத்தி நிறைய பிசினஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய இடத்துல வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் படி ஆயில் ரேகை பார்த்துட்டோமா? இங்க வந்து ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. அப்ப நல்லா ஆரோக்கியமா நல்லா சிறப்பா இருக்காரு. ரெண்டு கையிலையும் ஆரோக்கிய ரேகை இருக்கு, ஆரோக்கியமா இருக்காருன்னு அர்த்தம். புத்தி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் சேர்ந்து ஒரே ஒரு கோடா இருக்கு. இந்த மாதிரி கோடு அமைப்பு இருந்தால் செல்வம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில உயரணுங்கிற எண்ணம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, எப்படியாவது உயர்ந்து விடுவார்கள், வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் இந்த மாதிரி இருந்ததுன்னா வாழ்வில் உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா புத்தியும் இறுதியும் சேர்ந்து ஒரே ரேகையா போகும்போது அவர் வந்து பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. அந்த இது வந்து பணம் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கணும் மட்டும் நினைப்பாங்க. ஆனால் அந்த உறவுகளுக்கு இரண்டாம் தரம் தான் மதிப்பு கொடுப்பாங்க. முதல் முதல் வேலை பணத்துக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இறுதி ரேகை மாதிரி போகுது பாருங்க, அதுல திரிசூல அமைப்பு இருக்கு, மிகச்சிறந்த அமைப்பு. அதே மாதிரி இங்க குருமேட்ல ஒரு குரு வளையம் மாதிரி இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து உடைபட்ட சுக்கிர வளையம் இருக்கு. சரிங்களா? இதுல இங்க சுக்கிர வளையம் கீழே இருக்கு ரைட் ஹேண்ட்ல, லெப்ட் லெப்ட் ஹேண்ட்ல இங்க பாருங்க சுக்கிர வளையம் உடைபட்டு இருக்கிறது. இந்த உடைபட்டு சுக்கிர வளையம் இருந்தால் என்ன அர்த்தம்னா நிறைய காம எண்ணங்கள், காதல் எண்ணங்கள், ஆசை எண்ணங்கள் எப்போ வரும்? பதினாறு பதினேழுல இருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் அந்த எண்ணம் இருக்கும். இருந்தாலும் அதே மாதிரி இவருக்கு குருவளையமும் இருக்குது. குருவளையம் இருக்கும், அந்த எண்ணம் அதிகமாகும், உடல் உறவு கூட நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அங்க மச்ச ரேகை இருக்கிறது, திரிசூல் அமைப்பு இருக்கிறது. அவர் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஓரளவு அதோட அப்படியே ஒரு ஒரு லைட்டா ஒன்று ரெண்டு அந்த மாதிரி நின்று போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ரேகை ஆசையை உண்டு பண்ணுது, ஒரு ரேகை இப்போ திரிசூலம் வருதுன்னு வச்சுங்க, ஓரளவு நம்ம நியாயமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, பக்தியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த ரேகை ஆசையை உண்டு பண்ணும். ஆசை இருக்கும், ஆசையினால ஒரு சில பேரோட டச்சிங் டச்சிங் கூட இருக்கும். இருந்தாலும் அந்த திரிசூலம் வரும் பொழுது அதை வந்து பக்தியில மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஆசையோட நின்று போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் தொடர்புகள் உண்டு, தொடர்பு உண்டு. அந்த காம எண்ணம் அதிகரிக்கும். எப்பவுமே ஒரு வியூ பார்க்கிறோம்னா ஒரு எதிர்பாலினத்தை பார்க்கும் பொழுது, ஆணா இருந்தாலும் பெண்ணா, இவர் வந்து ஒரு ஆணு, அவர் வந்து ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பதினாறில் இருந்து அந்த ஒரு முப்பது வயசு வரைக்கும் அந்த வியூ வந்து மேலையும் கீழையும் கண்ணு போயிடும். ஆசை மனசுல நிறைய இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆசை நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் விதி ரேகை இங்க பாருங்க, சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. படித்த மனைவி, வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி அமைவதற்கு வாய்ப்புண்டு. இங்க வந்து புதன் ரேகையும் இருக்கு. புதன் ரேகை கீழே இருந்தே போகுது. அப்ப உடல்நல பாதிப்பு கண்டிப்பா அவருக்கு இருக்கு. அதே மாதிரி சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இதுல இருக்கு சூரிய ரேகை. சூரிய ரேகையினால் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு கையுமே பாருங்க. இப்ப குரு வளையம் இருக்கு இங்க, சுக்கிர வளையம் இங்க இருக்கு, இங்க ஒரு சுக்கிர வளையம் இருக்கு. முக்கோணம் இங்க பாருங்க, இங்க ஒரு முக்கோணம் இருக்கு, இங்க ஒரு முக்கோணம் இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து மச்சக்குறி இருக்கு. திரிசூலம் இங்க பாருங்க, இந்த கையில திரிசூலம் இருக்கு. இதுலயும் வந்து திரிசூல அமைப்பு இருக்கு. இங்க பாருங்க, இப்படி வருது இல்ல, இப்படி வரும்போது இங்க ஒரு சின்ன கிராசிங் மாதிரி இருக்கு. இங்க திரி ஒரு கையில ரெண்டு மூணு திரிசூலங்கள் இருக்கின்றன. இங்க பாருங்க, இங்க ஒரு திரிசூலம் இருக்கு, இங்க ஒரு திரிசூலம் இருக்கு. இங்க வந்து இது சேர்ந்து இங்க ஒரு திரிசூலமா இருக்கு. அப்ப மொத்தம் ரெண்டு மூணு திரிசூலம் இருக்கு. இங்க ஒரு மச்சக்குறி இருக்கு, இங்க ஒரு மச்சக்குறி இருக்கு, இங்க ஒரு மச்சம் இருக்கு. அப்ப மச்சம் என்பது இப்ப அவருக்கு குரு வளையம் இருக்கு, சுக்கிர வளையம் இருக்கு, முக்கோணம் இருக்கு, சதுரம் இருக்கு, திரிசூலம், மச்சரேகை. இவர் கண்டிப்பாக மிக பெரும் சாதனை சாதனையாளராக திகழ வேண்டும். இந்த புத்தி ரேகையும் விருது ரேகையும் ஒரே ரேகையா இருந்ததுன்னா பணம் சம்பாதிப்பதற்கு முதல் மரியாதை கொடுப்பார். பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இவருக்கு குரு வளையம் இருக்கிறதுனால ஒரு ராஜபோகமான வாழ்வு இருக்கு. ஒரு அரசனுக்கு இணையான வாழ்வு இருக்கு. ஏ டு ஜெட் எல்லாமே அரசனுக்கு எப்படி இருக்குமோ எல்லாமே கிடைக்கிறதுக்கு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவாரு. நல்ல ஒரு சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இங்க வந்து புதன் மேட்ல ரெண்டு ரேகை இருக்கிற மருத்துவத்துறையில் கூட இவரோ இல்லை இவரது மனைவியோ சாதனை புரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் சுக்கிர வளையம் இருக்கு. உடைப்பட்ட சுக்கிர வளையம் இருக்கிறனால ஆசை எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஆசை மனசுல நிறைய எண்ணம் இருக்கும். காதல் காம தொடர்புகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் முக்கோணம் சதுரம். முக்கோணம் வந்து ஆராய்ச்சி, நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம்னாவே இடம், நிலம், சொத்து, ஃபேக்டரிஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. அவர் கையில பாருங்க, சதுரம் வந்து ரெண்டு மூணு இடத்துல இருக்கு. இங்க ஒரு சதுரம் இருக்கு, இதுவும் வந்து சதுரம் மாதிரி இருக்கு. இங்க ஒரு சதுரம் இருக்கு கையில, இங்க பாரு சதுரம் இருக்கு. அந்த சதுரங்கள் வரும் பொழுது, முக்கோணம் வரும் பொழுது ஆராய்ச்சி தத்துவம், ஆராய்ச்சி மூலமாக வாழ்வில் வெற்றி, செல்வம். சதுரம் வரும்போது நிலம் வாயிலாக, சொத்து வாயிலாக செல்வம் சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திரிசூலம், திரிசூலம் ஒரு சிறப்பான அமைப்பு. இல்லறம் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீக துறையில் ஈடுபட்டு ஆன்மீக துறையில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மச்சரேகை போராடி வாழ்வில் வெற்றி. இவர் போராட்ட குணம் கொண்டவர். வாழ்வில் கன்றி கண்டிப்பாக போராடி ஃபைட் பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சாதனையாளராக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கையை இப்படிதான் பார்க்கணும். முதல்ல எடுத்தோடனே ஆணா பெண்ணா வயது என்னன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அப்புறம் ஆயுள் ரேகையை பார்க்கணும். அப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும், இருதய ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும்.
அதுக்கப்புறம் சூரிய ரேகை இருக்கா, விதி ரேகை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குறிகளை பார்க்கணும். இப்படி பார்த்து முதல்ல ஆயில் நல்லா இருக்கா, விதி நல்லா இருக்கா, புத்தி நல்லா இருக்கா, இருதயம் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அதிர்ஷ்ட குறிகளை பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம பலனை சொல்ல ஆரம்பிக்கணும். குறைஞ்சது ஜாதகத்தை எப்படி நம்ம ஆராய்ச்சி பண்றோமோ அதே மாதிரி கையையும் ஆராய்ச்சி பண்ணா அவர்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகிறது. சின்ன வயசுலேருந்து நல்லா படிச்சு, இப்போ இந்த நபரை பொறுத்தவரை சின்ன வயசுலேருந்து நல்லா படித்து நிறைய தடைகள் வந்தாலும் புத்தியில் தடுமாற்றம் வந்தாலும் படித்து நல்ல ஒரு பதவிக்கு, இன்னும் சொல்லப்போனால் மருத்துவத்துறையில் சாதனை புரிவதற்கு கூட வாய்ப்புண்டு. இருந்தாலும் இவர் நிறைய நிறைய தொழில்கள் செஞ்சு தொழில் மூலமாக வருமானம் வரும், மனைவி மூலமாக வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பலவிதமான இடங்களில், பலவிதமான தொழில்களில், பலவிதமான வழிகளில் பணம் வந்து மிகப்பெரிய சாதனையாளராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.